பூண்டி புதுமை மாதாவை பார்த்து மன்றாட்டு. நித்திய பிதாவே, உமது பிரிய மகளையும் மனுக்குல இரட்சகரே உமது நேச தாயையும் சகலத்தையும் பரிபாலிக்கும் திவ்ய தூய ஆவியே உமக்கு உகந்த பத்தினியுமாகிய புனித கன்னி மரியாயையும் நித்தியத்திலிருந்து நியமிக்கப்பட்டபடி குறிப்பிட்ட காலத்தில் விசேஷ விதமாய் மகிமைப்படுத்த தீர்மானித்தீரே, உமக்கே ஆராதனை. திரியேக தேவனே, உமது நியமப்படி இப்பூமியில் ஒரு பகுதியாகிய இந்தியாவில் தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் திருக்காட்டு பள்ளியின் அருகில் உள்ள பூண்டி என்னும் குக்கிராமத்தில் உமது விசேஷ அருள் மாரியால் அவ்வன்னை மூலமாய் மக்களுக்கு ஏராளமான நன்மைகளை வாரி இறைத்து வருகிறீரே, உமக்கு ஸ்துதியும் ஸ்தோத்திரமும். பூண்டியில் எழுந்தருளியிருக்கும் புதுமை மாதாவே, இயற்கை சக்திக்கும் மனித வல்லமைக்கும் மேலாக உலக மக்களின் இக்கட்டு இடைஞ்சல்களை போக்கி அவர்கள் ஆசிக்கும் நன்மைகளை அபரிமிதமாய் அளிக்கும் உமது அன்பும் அனுகிரகமும் இப்பரந்த பாரத நாட்டில் மட்டுமே அன்றி உலகத்தின் பாகங்களிலும் பரவியிருக்கிறது. தேவனுக்கு அனவரத காலமும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இது சமயம் என் ஆத்துமத்திற்கும் சரீரத்திற்கும் அந்தஸ்திற்கும் ஏற்பட்ட கஷ்டத்தை போக்கவும் ஆசிக்கும் நன்மைகளை அடையவும் எப்பக்கமும் ஓடியாடி எவ்வித பயனுமின்றி கடைசியாக பூண்டி புதுமை மாதாவே, நீரே தஞ்சமென்று உம்மை தேடி அடைந்து உமது பாதத்தில் விழுந்து கிடக்கிறேன். உமது வல்லமையுள்ள மன்றாட்டால் உமது அன்பு, அனுதாபம், நீதி, நியாயம், அனுசரணைகளை எமக்கு அளித்தருளும். என் ஆத்துமத்திற்கும் சரீரத்திற்கும் அந்தஸ்திற்கும் ஏற்பட்ட கஷ்டங்கள் முற்றிலும் விலகவும் எனக்கு தேவையான நன்மைகளை நான் அடையவும் திரியேக இறைவன் சித்தப்படிக்கு எனக்கு அடைந்து கொடுத்தருளும் தாயே. கடந்த கால குற்றங்களுக்கு மனஸ்தாப கண்ணீரோடு தக்க பரிகாரம் செய்ய தீர்மானித்திருக்கிறேன். மீதியாயுள்ள என் வாழ்நாளை கடவுளின் மகிமைக்காகவும் என்னுடையவும் பிறருடையவும் நன்மைக்காகவும் செலவழித்த பின் இறுதியில் சமாதானத்தில் கண்ணை மூடி உம்முடன் சர்வேஸ்வரனுடைய பேரின்ப பாக்கியத்தில் பங்கு பெற வரமடைந்து தாரும் தாயே. ஆமேன். ஜெபிப்போமாக.
பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவே, ஆதாம் ஏவாள் பாவத்தால் சாபத்தை அடைந்து உலகில் பிறக்கும் மனிதன் இறக்கும் மட்டும் கஷ்டப்பட்டே தீர வேண்டும் என்கிற உண்மை எல்லோரையும் விட உமக்கு பகல் வெளிச்சமாதலின் சாதி மத பேதமின்றி துன்புறுவோரையெல்லாம் வாருங்கள் என்று அழைத்து அவர்களது துன்பத்தை அகற்றி இன்பத்தை ஊட்டி வரும் உமது அன்பே அன்பு, அனுதாபமே அனுதாபம். இந்த பாக்கியத்தை எல்லோரும் அடைய தேவ சந்நிதானத்தில் மன்றாடி மனு பேசி அதற்கான அருளையும் ஒளியையும் அடைந்து தாரும் தாயே. ஆமேன்.